ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய 173வது படத்தோட அந்த அறிவிப்பு பார்த்திங்கன்னா வந்து கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து சுந்தர் சி வந்து இயக்கத்தில் வந்து பிரம்மாண்டமான ஒரு ப்ரொடக்ஷனில் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலில் வந்து ரஜினி சார் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது வந்து தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன காரணத்தினாலோ எதுவுமே வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து சுந்தர் சி வந்து விலகிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஜே பாலாஜி வந்து இந்த படத்தை வந்து இயக்க போகிறாரு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அது வந்து ரஜினி சார்கிட்ட ஒரு ஒன் லைன் வந்து சொல்லியிருக்காரு. அந்த ஒன் லைன் வந்து ரஜினி சாருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அநேகமாக ஆர்ஜே பாலாஜி இந்த படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி தனுஷ் வந்து இந்த படத்தை வந்து இயக்க போகிறாரு அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. ஏன்னா அவர் ஏற்கனவே காலா படத்தை வந்து ஒன்றரை ஃபிலிம்ஸ், அவருடைய ஒன்றரை ஃபிலிம்ஸ் வந்து தயாரிச்சிருந்தாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு படைப்பாக வந்து 2016 வந்து காலா வெளியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிதிலன் சுவாமிநாதன் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த 173 தலைவர் 173 படத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 5 பேர் வந்து லைனில் இருக்காங்க. அந்த 5 பேர் ரஜினி சார்ட்டை வந்து கதை சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் வந்து யாரை வந்து முடிவு பண்ண போகிறாரு அப்படிங்கிறது டிசம்பர் 12ஆம் தேதி அவருடைய பர்த்டே, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய பர்த்டே அன்றைக்கி தான் தெரிய வரும். அது வந்து பார்த்திங்கன்னா மகாராஜா படத்தோட இயக்குனர் நிதிலன் சுவாமிநாதன் கதை வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் வந்து இயக்க போகிறாரு, யாருக்கு வந்து ரஜினி சார் வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அநேகமாக வந்து பார்க்கிங் படத்தோட இயக்குனர் வந்து பாலகிருஷ்ணன் அவர் வந்து இந்த படத்தை இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகவலும் வந்து இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு வைரல் ஆகிட்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து ராம்குமார் பாலகிருஷ்ணன் பார்க்கிங் படத்தோட டைரக்டர். இது பார்க்கிங் படத்தோட அந்த படம் வந்து பார்த்திங்கன்னா தேசிய விருது வந்து 5 தேசிய விருது வாங்குச்சு. எனது MS Bhaskar அவர் வந்து தேசிய விருது அந்த படத்தில் நடித்ததுக்காக வாங்கியிருந்தார். டைரக்டருக்கும் கிடச்சிது, மியூசிக் டைரக்டருக்கும் கிடச்சிது. அதனால் வந்து அவர் வந்து இந்த படத்தை வந்து இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரும் வந்து ரஜினி சார்ட்டை வந்து ஒன்லைன் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த தலைவர் 173 படம் வந்து அநேகமாக வந்து நிதிலன் சுவாமிநாதன் அவர் தான் வந்து இயக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. எது எப்படியோ அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Style Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.